வணக்கம். கடவுள் நல்லவங்களை சோதிக்கிறாரு, ஏன் இப்படி சோதனை பண்றாரு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. கூட இருக்கிறவனே குழி பறிச்சிட்டாங்க அப்படின்ட்டு நம்ம எல்லாருமே சொல்லுவோம். இதுல கூட இருக்கிறவனே குழி பறிச்சிட்டான் அப்படின்னாக்க எதிரியா இருக்கான், எதிரி ஆயிட்டான், துரோகம் பண்ணிட்டான் அப்படிங்கிற பொருள். இந்த துரோகத்தை நாம அடைவது கூட நம் கர்ம வினை அப்படின்னு என்னுடைய இனிய சகோதரர் பாலாஜி சாஸ்திரிகள், பாலாஜி வாத்தியார் தெரிவிக்கிறார். நமக்கு ஒரு நல்லது இப்ப நடக்குதுனாக்க முன்ஜென்ம கர்ம வினை காரணம். நமக்கு ஒரு கெட்டது நடக்குதுன்னா அதுக்கும் முன்ஜென்ம வினை காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. நாம யாருக்கோ எப்பவோ செய்த தப்பு தான் தடால்னு அதுக்கு உண்டான தண்டனையா அதே போல ஒரு ரியாக்ஷன் அப்படின்னு காமிக்குது அப்படின்னு கர்மாவை பற்றி ஒரு மிகப்பெரிய விஷயங்களே நூல்களே சொல்லியிருக்கு. நிறைய விஷயங்கள் கர்மாவை பற்றி. இப்படி பார்க்கும்போது என்னுடைய எனக்கு தெரிந்த ஒரு பெண்மணி வந்து அவங்களுக்கு வந்து க மாமாவை, சொந்த மாமாவை திருமணம் செய்துக்கிட்டாரு. ஆனால் குழந்தைகளும் பிறந்திருக்காங்க, பெண் குழந்தைகள். ஆனால் அவங்க வந்து கூடி வாழலை. ஒரு சில வருடங்களுக்கு பிறகு அவங்க கணவரும் மனைவியுமா பிரிஞ்சிட்டாங்க. அந்த கணவர் கூட வந்து குழந்தைகள் இருக்காங்க. இவங்களை அம்போன்னு விட்டுட்டாங்க. சொந்த தாய்மாமனை திருமணம் செய்த அந்த பெண் வந்து கடந்த வாரத்தில் ஒரு நாள் அவங்க எங்கேயோ பேருந்தில் பயணம் செய்துக்கிட்டே என்கிட்ட அழுதது வந்து எனக்கு தாங்க முடியாத ஒரு துக்கமாக இருந்தது. இப்படி ஒரு பக்கம் கணவனை இழந்து கணவனை பிரிந்துட்டு தனியாக இருக்கிறதுங்கிறது ஒரு துக்கம், பெத்த மகள்களை இழந்துட்டு தனியாக பிரிஞ்சிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம். வாழ்க்கையே ஒரு சூன்யமாக, வாழ்க்கையில எந்த நிம்மதியுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கிற ஒரு நிலை அப்படிங்கிறது கர்மாவினுடைய இன்னொரு வடிவமாகத்தான் நான் பார்க்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு பெண் என்ன செய்யணும் அப்படின்னு நான் அந்த பெண் என்கிட்ட கேட்கும்போது அந்த பெண்ணுக்கு நான் சொன்னது இதுதான். வெள்ளிக்கிழமைகள்ல யாரேனும் ஒரு சுமங்கலியை சந்தோஷப்படுத்துங்க. அது யாரா இருந்தாலும், யாரோ ஒருத்தங்க, உங்க அக்கா, உங்க தங்கச்சி, எதிர் வீட்டு அக்கா, யாரா வேணாலும் இருக்கலாம். இன்னும் சொல்ல போனா வயது முதிர்ந்த சுமங்கலி பெண்ணுக்கு ஒரு நாள் உணவு நீங்களே சமைச்சு உங்க கையால சாப்பாடு போடுங்க. இல்லையா அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு பதிலாக ஒரு நூற்றி ஒரு ரூபாயை வச்சு கொடுங்க. ஒரு ரவிக்கை பிட்டு, ரெண்டு வளையல், ஒரு ஜாக்கெட், ஒரு ஜாக்கெட் பிட்டு, ஒரு வளையல், ஒரு மஞ்சள், குங்குமம், மஞ்சள் இப்படியான விஷயங்கள் விரலி மஞ்சளாக வாங்கி கொடுங்க. இப்படி வார வாரம் வெள்ளிக்கிழமைகளில் அப்படி உங்களை விட வயது முதிர்ந்தவராக கூடுதலாக இருந்தாங்கனாக்கா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்கள்ட்ட தான் நீங்கள் ஆசீர்வாதம் வாங்க முடியும். உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் தானே ஆசீர்வாதம் பண்ண முடியும். அதனால வாரம் ஒரு சுமங்கலிக்காவது நீங்கள் இப்படி வாங்கி கொடுங்க. ஒருவேளை புடவையே வாங்கி தரலாமா அப்படின்னு இருந்தாக்க புடவை வாங்கி கொடுங்க. ஒரு வாரம் இந்த பெண்மணிக்கு புடவை, அடுத்த வாரம் நம்ம தெருவிலேயே வாழைப்பழம் விற்கிறாங்கல்ல வயசான அம்மா, அந்த அம்மாவுக்கு சுமங்கலியாக தானே இருக்காங்க அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி முடிந்தும் போதெல்லாம் ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் போய் அவங்கள வீட்டுக்கு வர சொல்லியோ அல்லது அவங்க வீட்டுக்கு போயோ இந்த வா பூ வெத்தலை பாக்கு பழங்களோட புடவையோ ஜாக்கெட் பிட்டோ மங்களகரமான பொருட்கள் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் வைத்து அவர்களுக்கு கொடுத்து நமஸ்கரித்து வணங்கி ஆசீர்வாதத்தை பெறுவதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். எனக்கு தெரிந்து நான் ஏற்கனவே சொன்னேன், அப்படி பிரிந்த ஒரு தம்பதி என்னுடைய தோழி ஒருத்தி சேர்ந்துட்டாங்க அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா. இப்போ அவங்க எனக்கு அதாவது வாங்குவதில் ஒரு சந்தோஷம் இருக்கு அப்படின்னாக்க கொடுக்கறதுல நூறு மடங்கு சந்தோஷம் இருக்கு. நான் ஒருத்தர்டேந்து நூறுரூவா வாங்கிக்கிறது எனக்கு சந்தோஷம். ஆனால் அதே சமயத்தில் நூறு பேருக்கு நான் ஒவ்வொரு ரூபாயாக கொடுத்தாலும் கூட அது எனக்கு அளப்பரிய சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நிறைவையும் தரும். அதே போல வாரா வாரம் கொடுத்துட்டு இருந்த என்னுடைய தோழி, என்னால் வார வாரம் வெள்ளிக்கிழமை தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்தேன்னா இப்போ என்னால் விட முடியல, என்ன செய்யறது? உன்கிட்ட காசு இருந்துச்சுனாக்கா நீ வார வாரம் புடவை மட் புடவைன்னு இல்லை ஒரு ஜாக்கெட் பிட்டு வச்சு கூட மங்கள பொருட்களெல்லாம் வச்சு கொடுத்தாயே அப்படின்னு சொன்னேன். அதான் சார் நினைக்கிறேன், நான் வந்து வாரா வாரம் ஜாக்கெட் பிட்டு மங்கள பொருட்கள் அப்படின்னு கொடுத்து நமஸ்காரம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவங்களுடைய ஏரியாவில் இருக்கிற சுமங்கலி பெண்கள் யாருன்னு தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து ஜாதி வித்தியாசங்களை எல்லாம் கடந்து அந்த பெண்மணி என்னுடைய இனிய தோழி, உயிர் தோழி, அவ இப்ப அதை பண்ணிட்டு இருக்கா அப்படின்னும் போது சந்தோஷமா இருந்தது. நான் இந்த கணவனை விட்டு பிரிந்து மகள்களை விட்டு பிரிந்து தனியே சூன்யமாக வாழ்ந்துட்டு இருக்கிற நிம்மதியே இல்லைன்னு அழறா பஸ்ஸில் போகும்போது. ஏன்பா பஸ்ஸில் அழறிய, நீ வீட்டுக்கு போய் பேசு, எல்லாரும் பார்ப்பாங்கன்னு. ஏன் என் புருஷன் என் கூட இல்லை, என் பொண்ணுங்க என் கூட இல்லை, இதை விடவா ஒரு அவமானம் இருக்க போகுது, பரவாயில்ல நான் அழறத யார் பார்த்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அந்த பெண்மணி சொல்லும் பொழுது அந்த அதனுடைய வழியை என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது, உங்களாலையும் புரிஞ்சிக்க முடிஞ்சுதா? இதே போல பக்கத்தில் இருக்கிற கோவில்களுக்கு, அம்மன் கோவில்களுக்கு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தவறாமல் சென்று வேண்டிக் கொள்ளுங்கள்.
அதே போல முருகன் கோவிலுக்கு சென்று செவ்வாய்க்கிழமையில மாவிளக்கு என்னைக்காவது ஒரு நாள் போடுறத வழக்கமா வச்சுக்கோங்க. ஒரு முறை மாவிளக்கு போடுங்க, ஒரு முறை முருகனுக்கு செவ்வரளி மாலை சாத்துங்க, ஒரு ஒரு தடவை முருகனுக்கு வாழ மா மாம்பழங்கள் நைவேத்தியமாக கொடுத்து அப்படியே அந்த கோயில் குருக்களுக்கு கொடுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய புண்ணியங்களை தந்தருளும். சிவ பார்வதி கடாட்சம் கிடைக்கும். முருகப்பெருமானுடைய ஆசியை அருளை நீங்கள் பெறலாம். சுமங்கலிகளுடைய பிரார்த்தனை, சுமங்கலிகளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இது எல்லாம் உங்களுடைய கிரக சூழ்நிலைகள்லேருந்து ஒரு மாற்றங்களை தரும் என்பதில் எந்த மாற்றமுமே இல்லை. இப்படியாக ஒரு தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டிருக்க, தொடர்ந்து அம்மன் வழிபாடு, அம்பாள் வழிபாடு அப்படின்னு பண்ணிக்கிட்டே இருக்க, தொடர்ந்து முருகப்பெருமானை தரிசித்து வலம் வந்து வேண்டிக் கொண்டே இருக்க, அதற்கு அடுத்த கட்டமாக இப்படி நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுமங்கலிகளை சந்தித்து தரிசித்து அவர்களுக்கு நீங்கள் இது மாதிரி மங்களப் பொருட்களை கொடுத்து நமஸ்கரிப்பது அப்படிங்கிறது ஒரு நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தும். யாருக்கு? உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை உங்களை விட்டு பிரிந்திருக்கிற அந்த கணவருக்குள்ளாரையும் ஒரு நல்ல அதிர்வை, ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்தும். நான் இங்கே உட்கார்ந்துக்கிட்டு திருச்சியில இருக்கிற எங்க அக்காவுக்கு நான் ஃபோன் பேசுறேன் இல்லையா, திருநெல்வேலியில இருக்கிற என் நண்பனுக்கு ஃபோன் பேசுறேன் இல்லையா, அதே போல ஒரு எண்ண அலை உங்களை சுற்றி நல்ல அதிர்வுகள் இருந்ததுன்னா இந்த நல்ல அதிர்வு உங்கள் கணவருக்கு போய் சேரும். அந்த நல்ல அதிர்வு உங்கள் மகள்களையும் சேர்த்து கொள்ளும். அந்த நல்ல அதிர்வுகள் ஏன் நம்ம மனைவியை சேர்ந்து இருக்கக்கூடாது, ஏன் நம்ம மகள் ம மனைவி ஒரு பக்கம் நாம ஒரு பக்கம் ஏன் பிரிஞ்சிருக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படியான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்குத்தான் கடவுள் சக்தி இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது, நம்மை இயக்கி கொண்டிருக்கிறது. அதனால கூடுமான வரைக்க பிரிந்த தம்பதின்னு இல்லை, சேர்ந்து வாழ்கிற தம்பதி கூட வெள்ளிக்கிழமைகள்ல இப்படியான ஒரு விஷயத்தை செய்தா உங்கள் வீட்டில் தடைப்பட்ட திருமணங்கள் நல்லபடியா நடக்கும். உங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ யாருக்கா இருந்தாலுமே அந்த கல்யாணம் சீக்கிரமே நடக்கும், சீக்கிரமே நடந்துடும், கல்யாண சந்தோஷங்கள் களைகட்ட தொடங்கிரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால அந்த கணவனை விட்டு பிரிந்திருக்கிற மகள்களை விட்டு பார்க்காமல் இருக்கிற அந்த பெண்மணி இந்த சுமங்கலி பூஜையை தொடர்ந்து செய்ய சொல்லி சொல்லியிருக்கேன். வாரா வாரம் வெள்ளிக்கிழமை ஒரு சுமங்கலிக்கு ஒரு மங்கள பொருட்களை எல்லாம் கொடுத்து அந்த செட்டை கொடுத்து நமஸ்கரித்து ஆசீர்வாதம் மஞ்சள் அக்ஷதை போட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வேண்டிக்கிட்டு வந்தாக்க, ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாக்க, செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வந்தாக்க பிரிந்த தம்பதி ஒன்று சேருவார்கள், தாயும் சேயும் ஒன்று சேருவார்கள், கடவுள் ஒன்று சேர்த்து வைப்பார் என்பது சத்தியம். வணக்கம்.